ஆறாவது சத்தியம், அன்கம்ஃபர்ட்ட தவத்தை ஒரு டீச்சர் மாதிரி குருவாக ஆசிரியராக அணுகுங்கள். வெறுப்போடு எதிரியாக அணுகாதீர்கள். ஏழாவது சத்தியம், உங்கள் கடந்த காலம் மிகவும் மோசமானது என்பது உண்மை. ஏன்னா என்ன சொன்னாலும் உங்க கடந்த காலம் சிறந்ததுன்னு யாருமே நம்ப மாட்டீங்க. இல்ல இல்ல, இதை விட பெட்டரா இருந்திருக்கலாம், இதை விட பெட்டரா இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம்னு நினைப்பீங்க. கடந்த காலம் மோசமானதுன்றது கெட்ட செய்தி. ஆனா ஒரு பெரிய நல்ல செய்தி இருக்கு. கடந்த காலம் இறந்த காலம். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களை நீங்களே இந்த வாழ்க்கை வாழ்ந்ததற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். எட்டாவது சத்தியம், இது ஒரு மிக உயர்ந்த சத்தியம். இனிமையோடும் ஆனந்தத்தோடும் வாழ்க்கையில் இயங்குங்கள். ரொம்ப லைட்டான பர்சனாலிட்டியா இருந்து இயங்குங்கள்யா. நித்திய நிகழ்விலே எப்போதும் இனிமையோடும் ஆனந்தத்தோடும் இயங்குங்கய்யா. ஒன்பதாவது சத்தியம், உங்களுடைய நோக்கத்திலே தெளிவையும் தீர்க்கமான அறிவையும் கொண்டு உங்கள் நோக்கத்தையும் அந்த நோக்கத்துல முதல்ல செய்ய வேண்டிய ப்ரையாரிட்டிஸையும் ஆர்கனைஸ் பண்ணுங்க. 10வது சத்தியம், இந்த 2026க்கு நுழையறதுக்கு முன்னாடி மிக தெளிவா முடிவு பண்ணுங்க. I am entering the 2026 as a new person. புதிய மனிதனாக, புதிய நபராக, புதிய உயிராக, புதிய சக்தியாக இந்த 2026 நான் நுழைகின்றேன். உங்களுடைய பலம், தைரியம், ஸ்ரத்தை, உத்வேகம், மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷன், அதை டிசிப்ளினா கன்வெர்ட் பண்ற சக்தி, இது எல்லாமே உங்களுடைய சொத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதான் உங்களுடைய அசட்டு.